தந்தை உறுப்பினராக நினைத்துக் கொண்டு களமாடிய தங்கை செங்கொடி மூன்று தமிழர்கள் உயிரை காப்பாற்றுவதற்காக அவர்களுக்கு வழங்கப்பட்ட தூக்கு தண்டனையிலிருந்து விடுவிக்க வேண்டும் என்று வலியுறுத்தி தன்னைத்தானே மாய்த்து கொண்ட போராளி தங்கை செங்கொடி என்று பேரறிவாளன் முருகன் சாந்தன் ஆகியோர் ஈரோடு இருப்பதற்கு பல்வேறு காரணங்கள் இருந்தாலும் தங்கை செங்கொடியின் ஈகம் தன்னைத்தானே மாய்த்து கொண்ட அந்த தியாகம் மிகவும் முதன்மையானதாகும் மரண தண்டனை கூடாது அதை அரசமைப்பு சட்டத்திற்கு எதிரானது என்கிற வகையில் விடுதலை சிறுத்தைகள் கட்சி மரண தண்டனை எதிர்ப்பு மாநாட்டை நடத்திய அந்த நாளில்தான் தங்கை செங்குடியும் தன்னை மாய்த்துக் கொண்ட ஒரு பேரவலம் நிகழ்ந்தது அவருக்கு எமது செம்மாந்த வீர வணக்கத்தை அதே வேளையில் மரண தண்டனையை ஒழிக்க வேண்டும் மரண தண்டனை தண்டனை இல்லாமல் பல நாடுகள் தண்டனை வழங்குகிற முறையை உருவாக்கியிருக்கின்றன வரிசையிலே இந்தியாவும் இடம்பெற வேண்டும் செங்கொடியின் நினைவு நாளில் இந்த கோரிக்கையை இந்திய ஒன்றிய ஆட்சியாளர்கள் விடுதலை சிறுத்தைகள் கட்சி முன்வைக்கிறது பீகாரில் ராகுல் காந்தி அவர்களின் யாத்திரை அனைத்து தரப்பு ஜனநாயக சக்திகளையும் உசுப்பி இருக்கிறது அகில இந்திய அளவில் பெரும் தாக்கத்தை அது ஏற்படுத்தி வருகிறது பாஜக மற்றும் அதன் துணைநிலை அமைப்புகள் சங்க பரிவாரங்கள் தேர்தல் ஆணையத்தை பயன்படுத்தி எப்படி வாக்கு திருடுகிறார்கள் திருடி ஆட்சி விகாரத்திற்கு வருகிறார்கள் என்பதை அம்பலப்படுத்துகிற ஒரு பயணமாக இது அமைந்திருக்கிறது அந்த பயணத்தின் தமிழ்நாடு முதலமைச்சர் தளபதி ஸ்டாலின் அவர்களும் பங்கேற்று மதசார்பற்ற முற்போக்கு கூட்டணியின் சார்பிலே ஆதரவை தெரிவித்திருப்பது புதிய நம்பிக்கையை உருவாக்கியிருக்கிறது ராகுல் அவர்கள் முன்னெடுத்திருக்கிற இந்த போராட்டத்திற்கு அனைத்து தரப்பு ஜனநாயக சக்திகளும் பேராதரவு நல்க வேண்டும் என்று விடுதலை சிறுத்தைகள் வேண்டுகோள் குடியரசு துணைத் தலைவர் தேர்தல் திட்டமிட்டு நம் மீது திணிக்கப்பட்ட ஒரு தேர்தல் பதவிக்காலம் முடிவதற்கு முன்னதாகவே மாண்புமிகு ஜக்தீப் தங்கர் அவர்களை அச்சுறுத்தி பதவி விலக வைத்திருக்கிறார்கள் குடியரசு துணைத் தலைவருக்கே இந்த நிலை பாஜக அரசியல் என்பது வெட்கக்கேடாகும் மேலும் அவரை வீட்டு காவலில் சிறை வைத்திருக்கிறார்கள் வெளி உலகத்தோடு அவரால் தொடர்பு கொள்ள முடியாத நிலை ஏற்பட்டிருக்கிறது இது ஜனநாயகத்தை கேலிக்கு தாக்குவதாக அமைந்திருக்கிறது அரசமைப்பு சட்டத்தை ஒரு பொருட்டாக அவர்கள் மதிக்கவில்லை என்பதை மேலும் இது உறுதிப்படுத்துகிறது இப்படிப்பட்டவர்கள் இன்றைக்கு தமிழ்நாட்டை சார்ந்த திரு சி பி ராதாகிருஷ்ணன் அவர்களை குடியரசு துணைத் தலைவருக்கான வேட்பாளராக அறிவித்திருக்கிறார்கள் என்றால் திரு சி பி ராதாகிருஷ்ணன் அவர்களின் கருத்து சுதந்திரம் செயல் சுதந்திரம் எந்த அளவுக்கு பாதுகாப்பாக இருக்கும் என்பது கேள்விக்குறியாக உள்ளது அவரும் ஆர் எஸ் எஸ் அச்சுறுத்தலுக்கு ஆட்படக்கூடியவராகத்தான் இருக்க முடியும் இத்தகைய சூழலில்தான் மனித உரிமை ஆர்வலராகவும் அரசமைப்பு சட்டத்தின் விடுமையங்களை பாதுகாக்கக்கூடிய போராளியாகவும் விளங்குகிற உச்ச நீதிமன்றத்தின் நீதிபதி ஓய்வு பெற்ற நீதிபதி திரு சுதர்ஷன் ரெட்டி அவர்களை இந்தியா கூட்டணி வேட்பாளராக முன்மொழிந்திருக்கிறது மக்கள் அதாவது நாடாளுமன்ற உறுப்பினர்கள் இதனை வழிமொழிய வேண்டும் அவருக்கு வாக்களிக்க வேண்டும் அவரை குடியரசு துணைத் தலைவராக தேர்ந்தெடுக்க வேண்டும் என்று விடுதலைச் சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து மக்களவை மற்றும் மாநிலங்களவை உறுப்பினர்களுக்கு கடிதம் எழுதியிருக்கிறோம் ஊடகவியலாளர் சந்திப்பின் வாயிலாகவும் மீண்டும் அந்த வேண்டுகோளை முன்வைக்கிறோம் இதில் தமிழர் தமிழர் அல்லாதார் என்கிற அரசியல் தேவையற்றது அரசமைப்புச் சட்டத்தை பாதுகாக்கக்கூடிய வலிமை பெற்றவர் யார் சுதந்திரமாக செயல்படக்கூடியவர் யார் என்கிற அடிப்படையில் தான் அணுக வேண்டும் என்ற வேண்டுகோளை விடுதலை சிறுத்தைகள் கட்சி முன்வைக்கிறோம்

எம்ஜிஆர் ஜெயலலிதா போன்ற தலைவர்கள் ஆர் எஸ் எஸ் பிஜேபி போன்ற சக்திகள் இங்கே வளர்வதற்கு இடம் தரவில்லை என்கிற கருத்து வலுவாக இங்கே உண்டு ஆனால் அவர்களை பின்பற்றக்கூடிய இன்றைய தலைவர் எடப்பாடி பழனிசாமி போன்றவர்கள் ஆர்எஸ்எஸ் உள்ளிட்ட சங்கரிவார அமைப்புகளுக்கு ரத்தின கம்பளம் விதித்து வரவேற்பு கொடுப்பது அதிர்ச்சி அளிக்கிறது அந்த தான் அதிமுகவை ஆர் எஸ் எஸ் வழிநடத்தினால் என்ன தவறு என்று கேள்வி எழுப்பக்கூடிய நிலையும் உருவாகியிருக்கிறது இது அதிமுகவின் நிலை எவ்வளவு பரிதாபகரமாக இருக்கிறது என்பதை உணர்த்தக்கூடியதாக இருக்கிறது விஜய் அவர்களுக்கும் அதேபோல வேண்டுகோளை விடுத்திருக்கிறார்கள் என்றால் விஜய் அவர்களின் பேச்சிலும் செயலிலும் அந்த சாயல் இருப்பதாக அவர்கள் நம்புகின்றனர் என்றுதான் இதிலே உணர வேண்டிய உண்மையாக இருக்கிறது அவர் எச்சரிக்கையாக இருப்பார் என்று நான் நம்புகிறேன் ஆர் எஸ் இங்கே வளருவதற்கு அதிமுகவோ அல்லது இதர கட்சிகளோ வளர்வதற்கு அதிமுக வாய்பளிக்குமையான மக்களுக்கு செய செய்கிற மிகப்பெரிய துரோகமாக அமைந்துவிடும் என்பதையும் ஜனநாயகத்தின் மீது நம்பிக்கை உள்ளவர்கள் என்கிற முறையிலே விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் சுட்டிக்காட்ட விரும்புகிறோம் தொடர்ச்சியாக கோரிக்கை இருக்குது ஆனால் வந்து இப்போ பீகாரில் வந்து அதை அமல்படுத்தி இருக்கிறாங்க அங்கே போயிட்டு முதலமைச்சர் வந்து பீகார் மாநில அரசு அப்படி எடுத்தது வந்து ஒரு சர்வே மட்டும்தான் சொல்லியிருக்கிறாங்க அது ஒரு சாம்பிளிங் சர்வே அது வந்து சென்சஸ் இல்லை சாதிவாரி கணக்கெடுப்பாக அதை மத்திய அரசு ஏற்றுக்கொள்ளாது அதற்கு சட்டத்திலும் இடமில்லை சும்மா மாநில அரசு மேலே எதையாவது ஒரு குற்றச்சாட்டு சொல்லணும் அடிப்படையில் சொல்கிறாங்க ஒரு சர்வே தேவைங்கிற அடிப்படையில் மாநில அரசு எடுக்கலாம் அதை நாங்களும் வரவேற்கிறோம் நமக்கு நமக்கு ஒரு டேட்டா வேணும் அதுக்காக எடுக்கலாம் ஆனால் அது வந்து அஃபிஷியலாக யூனியன் கவர்மெண்ட்டு அதை ஏற்றுக்கொள்ளாது அதற்கு வாய்ப்பில்லை எனவே இந்திய ஒன்றிய அரசாங்கம் தான் மக்கள் தொகை கணக்கெடுப்பை நடத்த வேண்டும் அது சாதிவாரி அடிப்படையில் நிகழ நிகழ வேண்டும் இதுதான் சரியான கோரிக்கை ஆனால் திமுக அரசு மீது எப்போதும் குறை சொல்வதே தங்களுடைய

திமுக தலைவரா முதலமைச்சர் மு க ஸ்டாலின் பொறுப்பேற்று இவ்வளவு எட்டு ஆண்டுகள் வந்து முடியுது மாநில கட்சிக்கு மத்தியில இருந்து ஒரு பெரிய அழுத்தம் இருக்கு அப்படின்ற அவர் எட்டு ஆண்டுகள் முடிச்சிருக்காரு திமுக தலைவரா முதலமைச்சர் மு க ஸ்டாலின் பொறுப்பேற்று எட்டு ஆண்டுகள் முடியுது மத்தியில வந்து மாநில கட்சிக்கு ஒரு பெரும் அழுத்தம் இருக்கு இப்படி இருக்கக்கூடிய சூழல்ல இங்க தமிழகத்துல திமுகவுடைய செயல்பாடுதான் ஒரு ஆட்சியில் இருக்காரு அவருடைய பொறுப்புகளையும் பணிகள் எப்படி இருக்குன்னு நீங்க பாக்கலாம் மாநில அரசியலில் வந்து நூறு விழுக்காடு எல்லோரும் உடன்பட்டு இயங்க முடியாது எங்களுடைய பார்வை எங்களுடைய நிலைப்பாடுகள் அப்படியே திமுகவினுடைய பார்வையோடு பொருந்த வேண்டும் நிலைப்பாடுகளோடு உடன்பட வேண்டும் என்று எதிர்பார்க்கிறோம் அந்த வகையில் எங்களுக்கு ஆட்சியின் மீதும் சரி கட்சியின் மீதும் சரி சில விமர்சனங்கள் உண்டு அதை தோல்வியோடு நாங்கள் அவ்வப்போது சுட்டிக்காட்டினோம் அதையெல்லாம் தாண்டி தமிழையும் தமிழ் மக்களையும் தமிழ் மண்ணையும் பாதுகாக்க வேண்டிய ஒரு யுத்த களத்தில் திமுகவோடு இணைந்து நாங்கள் பயணிக்க வேண்டியது ஒரு வரலாற்று தேவையாக நாங்கள் உணர்கிறோம் அதற்கான சக்தி திமுகவுக்கும் திமுகவோடு இருக்கிற மத சார்பில் கூட்டணி கட்சிகளுக்கும் உள்ளது அந்த நம்பிக்கை விடுதலை சிறுத்தைகளுக்கும் அந்த அடிப்படையில் தான் திராவிட முன்னேற்ற கழகத்தையும் நாங்கள் பார்க்கிறோம் மதிப்பீடு செய்கிறோம் தோழமை கட்சிகளையும் அப்படித்தான் நாங்கள் அணுகுகிறோம் எனவே திமுகவின் பங்களிப்பும் சரி திமுக அரசின் பங்களிப்பும் சரி விடுதலை சிறுத்தைகள் கட்சி கட்சியின் நிலைப்பாடுகளுக்கு ஒத்துப்போவதாக இயைந்து போவதாக உள்ளது குறிப்பாக சாதியை பெறுவதும் பேசக்கூடியவர்கள் மத வெறுப்பு அரசியலை விதைக்கக்கூடியவர்கள் இந்த மண்ணிலே விடாமல் தடுப்பதற்கு திமுக தலைமையிலான மத சார்பற்ற முற்போக்கு கூட்டணியோடு இணைந்தும் இயைந்தும் நாங்கள் வரலாற்று தேவை அந்த அடிப்படையில் நாங்கள் வரவேற்பு கூட்டணி ஆட்சியை வந்து கூட்டணி ஆட்சி அமைந்தாதான் தெரியும் கூட்டணி ஆட்சிங்கிற உரையாடலை தொடங்கி வைத்த இயக்கம் விடுதலை சிறுத்தைகள் கட்சி இரண்டாயிரத்தி பதினைந்து பதினாறு இந்த காலகட்டங்களில் அதற்கு முன்பு யாரும் பேசியிருக்கலாம் ஆனால் இதை ஒரு பொதுவெளியிலே பேசக்கூடிய பொருளாக மாற்றியதில் விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கு முக்கியமான உண்டு அதை நடைமுறை சாத்தியப்பவர்களோடு இணைத்து பார்க்க வேண்டிய தேவை இருக்கிறது வெறும் முழக்கங்களாக மட்டுமே அதை முன்வைக்க முடியாது திமுக அல்லது அதிமுக இந்த இரண்டு கட்சிகளின் தலைமையில் தான் இங்கே கூட்டணி அமைகின்றன இந்த இரண்டு கட்சிகளிலுமே கட்சிகளுக்குமே நம்மை போன்ற கட்சிகளின் ஆதரவும் தேவைப்படுகிறது அந்த வகையிலே அவர்கள் அதிகாரத்தை கூட்டணி கட்சிகளோடு பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்று நாம் ஜனநாயக பூர்வமாக அந்த கோரிக்கையை முன்வைக்கிறோம் ஆனால் அரசியலில் தாங்கள் எப்போது பலவீனம் கொள்கிறோமோ அப்போதுதான் அதிகாரத்தை பகிர்ந்து கொள்ள முன்வருவார்கள் இன்றைய சூழலில் அப்படி திமுகவோ அதிமுகவோ அதிகாரத்தை பகிர்ந்தளிக்கக்கூடிய வகையில் மக்களின் ஆதரவை இழந்து நிற்கவில்லை என்ற உண்மையை நாம் உணர்ந்து கொள்ள அந்த சூழலை உருவாக்கக்கூடிய ஒரு செயல் திட்டம் எதிர்கட்சிகளிடையே இல்லை ஒருவருக்கொருவர் உடன்படுகிற கட்சிகளை கூட தலைவர்களை கூட காழ்ப்புணவின் விமர்சிக்க விமர்சிக்கக்கூடியவர்களாகத்தான் இருக்கிறார்களே தவிர தொலைநோக்கு பார்வையோடு கூட்டணி ஆட்சியை எதிர்காலத்தில் உருவாக்க வேண்டும் அதற்கு யார் யார் நமக்கு தோழமை சக்திகளாக இருப்பார்கள் என்பதையெல்லாம் கணக்கிலே கொண்டு காய்களை நகர்த்தாமல் தனிப்பட்ட முறையிலே விருப்பு வெறுப்பை வன்மமாக கக்கிக் கொண்டிருக்கிறார்கள் ஆகவே நான் இப்போது அந்த சூழல் கணியவில்லை என்பதை திரும்ப திரும்ப சொல்லி வருகிறேன் கூட்டணி ஆட்சி என்பது டெல்லியிலே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழிலே உருவானது அப்போது எல்லா எதிர்கட்சிகளும் ஒன்று சேர்ந்து அந்த குறைந்தபட்ச ஒப்பந்தத்தின் அடிப்படையில் தான் களம் கண்டார்கள் அதுபோல தமிழகத்தில் எதிர்கட்சிகள் திமுக அதிமுக இரண்டு கட்சிகளும் இரண்டாம் அல்லது இந்த இரண்டு கட்சிகளில் எந்த கட்சியை ஆட்சி வந்தாலும் அவர்களுக்கு ஒரு நெருக்கடியை உருவாக்க வேண்டும் என்று கருதக்கூடியவர்கள் ஒற்றுமையாக இல்லை ஒன்றுவிட்டு செயல்படுவதற்கும் தயாராக இல்லை தனித்தனியே உதவிகளாக இருந்து கருத்துக்களை சொல்லக்கூடியவர்களாக வெறும் விமர்சனம் வைக்கக்கூடியவர்களாக இருக்கிறார்களே தவிர அதை தொலைநோக்கு பார்வையோடு அணுகக்கூடிய அணுகுமுறை இல்லை